வணக்கம். விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. அடுத்த ஒரு மாதம் தேர்தல் தேதிகள் நடைமுறையில் இருக்கின்றன. வேட்புமனு தாக்கல் ஜூன் பதினாலாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை, வேட்புமனு பரிசீலனை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி, வேட்புமனு திரும்ப பெற ஜூன் இருபத்தி ஆறு, வாக்குப்பதிவு ஜூலை பத்து, வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூணு என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் முடிந்ததும், அதாவது மூணு வாரங்கள் கழித்து முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதற்கு முன்னதாக தமிழ்நாட்டில் பல மாற்றங்களை முதல்வர் ஸ்டாலின் மேற்கொள்ள உள்ளார். விரைவில் தமிழ்நாடு அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. முதல் மாற்றமாக ஒரே பிரிவில் நீண்ட நாட்களாக இருக்கும் ias மற்றும் ips அதிகாரிகளை மாற்றும் முடிவை ஸ்டாலின் எடுத்துள்ளார். அடுத்த மூணு வாரங்களுக்கு தமிழ்நாட்டில் இதனால் நிர்வாக ரீதியாக மற்றும் அரசியல் ரீதியாக பல மாற்றங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது மாற்றமாக சீனியர்கள் பலர் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வளையத்தில் இருப்பதால் முதல்வர் ஸ்டாலின் மொத்தமாக ஆட்டத்தை கலைத்து ஆடும் திட்டத்தில் இருக்கிறார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சில வாரங்களில் தமிழ்நாடு அரசியலில் மாபெரும் மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. முக்கியமாக அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் என்று திமுகவினர் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சீனியர்களாக இருக்கும் பத்து அமைச்சர்களை தான் டெல்லி டார்கெட் செய்கிறது. அப்படிதான் senthil balaji யை டார்கெட் செய்தனர். தற்பொழுது ஏவா வேலுவை டார்கெட் செய்கின்றனர். இடையில் ponmudi யை டார்கெட் செய்தனர். இப்படி சீனியர்களாக இருக்கும் நபர்களை தான் டெல்லியின் பொறியில் சிக்கியுள்ளனர். இதனால் சீனியர்களாக இருக்கும் அமைச்சர்களை நீக்கி இளம் அமைச்சர்களை பதவியில் அமர்த்தலாம் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளார். மூன்றாவது மாற்றமாக அமைச்சர் uthayanithi Stalin துணை முதல்வர் ஆக உள்ளார். இதனால் அமைச்சரவையில் பெரிய மாற்றம் ஏற்பட உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்சியிலும் கட்சிக்கு வெளியேயும் அதிகாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ஸ் கூடிக்கொண்டே இருக்கிறது. முக்கியமாக பிறந்தநாள் விழாவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிர்வாகிகள் கொடுத்த முக்கியத்துவம் பெரிய அளவில் கவனிக்கப்பட்டுள்ளது. பிறந்த நாளை கொண்டாடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் துணை முதல்வர் பொறுப்பு குறித்து அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது அதையெல்லாம் முதல்வர் முடிவெடுப்பார் என்று சொல்லியுள்ளார். அதாவது துணை முதல்வர் பற்றி முதல்வர் முடிவு எடுக்கட்டும் என்று உதயநிதி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லியிருப்பதன் மூலம் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டார். அதனை எப்பொழுது அறிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று இளைஞரணி மத்தியில் கூறுகின்றனர். கடந்த பிறந்த நாளை விட இந்த பிறந்த நாளில் அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் அதிக கவனம் பெற்றுள்ளார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் முன்னதாக விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க உள்ளார்.